உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று கும்பராசி அன்பர்களுக்கு sani vakram பெயர்ச்சி எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். கும்பராசி அன்பர்களே, ஏழரை சனி தொடங்கினதிலிருந்து நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்து இன்னைக்கு பாதச்சனியில் வந்து நிற்கிறாரு சனி பகவான். எப்போவுமே இது குடும்பஸ்தானம் சொல்லுவோம், தனஸ்தானம் சொல்லுவோம். இப்போ பிரச்சனையே அதில் தான் உங்களுக்கு. ஏன்னா தனம், செல்வம், செல்வாக்கு சார்ந்த இடம் ரொம்பவும் பாதிக்கப்படக்கூடிய நிலைமை. இதனால் வேலையிலையும் சில மன உளைச்சல், ரொம்ப அலைச்சல். எவ்வளோ ரிஸ்க் எடுத்தாலும், எவ்வளோ எஃபர்ட் போட்டு எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் பார்த்தா ரிசல்ட் கம்மியாக இருக்குது. பட் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுடைய வளர்ச்சி நல்லா இருக்குது. நீங்கள் உங்களோட வந்து நட்பு வைக்கிறவங்க நல்லா இருக்கிறாங்க, நீங்கள் வழி காட்டுறவங்க நல்லா இருக்கிறாங்க. ஒரு காலகட்டங்களில் நீங்கள் மற்ற உங்களுடைய பழக்க வழக்கத்துக்காக உங்களுடைய தொழில் ரீதியில் ஒரு பார்ட்னராக இருக்கட்டும், நம்ம முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு ஒரு நல்லதை செய்யலாம்னு நினச்சி இறங்கி இன்றைக்கி அவங்க நல்லா வளர்ச்சி அடைஞ்சு நல்ல இலக்கை நோக்கி போயிட்டுருக்குறாங்க. பட் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. ஆனால் கஷ்டப்படுற நேரத்தில், அவங்க கஷ்டப்படுற நேரத்தில் நீங்கள் செய்த உதவிகளை நினச்சி இன்றைக்கி நீங்கள் கஷ்டப்படும் போது உங்களுக்கு கொஞ்சம் பண்ணாலே, தைரியம் கொடுத்தாலே போதும், உங்களுக்கெல்லாம் நீங்கள் எவ்வளவோ சாதிச்சிருவீங்க. பட் ஆனால் இங்கே என்ன ஒரு விஷயம்னா, நீங்கள் செய்தது எதையும் யாரும் இங்கே நினைக்கக்கூடிய நிலையில் இல்லைன்றது சில அனுபவ ரீதியில் புரிஞ்சுக்கிட்டீங்க. உங்களுக்கு கிடைச்ச அனுபவமே உங்கள் வாழ்க்கையில் மாபெரும் ஒரு வளர்ச்சி பாதைக்குண்டான ஒரு ஊன்றுகாலாக இங்கே இருக்கும். ஏன்னா கும்பராசி அன்பர்கள் வைராக்கியத்தில் சிறந்தவர்கள், ஹார்ட் ஒர்க், கடின உழைப்பாளிகள். அதுலேயும் ஒன்று நினச்சா முடிக்காமல் தூங்க மாட்டீங்க. வாக்கு கொடுத்தீங்கன்னா கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. உங்கள் சைடில் நீங்கள் கரெக்டாக தான் இருப்பீங்க. பட் ஆனால் உங்களுக்கு என்ன அதை ஒரு நேரமோ உங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறவங்க மட்டும் சுயநலமாகவே செயல்படுறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். பட் அதையும் தாண்டி ஏதோ ஒரு விதத்தில் ஒரு நல்ல நாமளாகவே இருக்கலாம் அப்படின்ற அளவுக்கு எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு நீங்கள் மற்றவர்களுக்குரிய தேவைகளை பூர்த்தியும் செஞ்சுக்கிட்டு குடும்பத்திற்காகவும் கூட பிறந்தவர்களுக்காகவும் அதே நேரத்தில் பெற்றவர்களுக்காகவும் நிறைய விஷயங்களை சகிச்சுக்கிட்டு அவங்களுக்காக எல்லாத்தையும் பண்ணிட்டு இன்றைக்கி நீங்கள் ஒரு நிராயுதபாணியை நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாக இருந்தாலும் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து ஒரு சாதிக்கக்கூடிய நிலைக்கு போகக்கூடிய முயற்சிகளோடு செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. பட் அது எதுவுமே இந்த இடத்துல என்ன ஆயிடுச்சுன்னா எல்லாம் நெருங்கி வருது, கூடி வருது, 99% ஒர்க் அவுட் ஆகுது, 1% ட்ராப் ஆகுது. அது என்ன ஆகுதுன்னா மிஸ் ஆகுது, என்னன்னே தெரியல, ஏனே தெரியல. எவ்வளோ ரிஸ்க் எடுத்தாலும் காரணமே இல்லாமல் சில விஷயங்கள் ரிஜெக்ட் ஆகுது. ஆனால் உங்களை விட எந்த கெப்பாசிட்டி இல்லாதவங்க, பட் அவங்க அடுத்தடுத்துன்னு போயிட்டுருக்குறாங்க. அதை பார்க்கும் பொழுது கொஞ்சம் மன உளைச்சலாக இருக்குது. இதனால் தொழில் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகக்கூடிய ஒரு காலமாக இந்த சனி பகவானின் வக்கர நிலை உங்களுக்கு கை கொடுக்க போகுது. ஏன்னா அந்த இடத்துல இருக்கிற சனினால தான் இவ்வளோ பிரச்சனையும் சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. இது குடும்பத்தை வரைக்கும் பாதிச்சுக்கிட்டு இருக்கு. குடும்பத்திலேயே தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத மன உளைச்சல்கள், ஒரே வீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் குடும்பத்தில் கணவன் மனைவி உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சில நல்ல உறவு முறையை பாதித்து இன்றைக்கி ஒரு பேச்சுவார்த்தை இல்லாத அளவுக்கு அவர்களது இஷ்டம் போல ஒவ்வொரு விஷயங்களை செய்யக்கூடிய நிலைமைக்கு ஆளாகக்கூடிய சூழல் தெரியுது. பட் இது எல்லாத்தையும் தாண்டி தேர்ட் பர்சனுடைய என்ட்ரி வந்து இன்னுமே ஒரு சின்ன விஷயத்தோட பெருசாக்கி ஒரு குழப்பங்கள் உண்டாக்கக்கூடிய நிலைமைகள். அப்போது ஒரு புறம் குடும்ப ரீதியில் பாதிப்புகள் வந்துக்கிட்டு இருக்குது, தேவையில்லாத ஹாஸ்பிட்டல் செலவு, மருத்துவ செலவுகள், இதில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வேலை தொழில் ரீதியிலையும் பிரச்சனைகள். அப்போது இதை பார்க்குறதா இதை பார்க்குறதா அடுத்தடுத்து எதை நோக்கி அடியெடுத்து வைக்கிறது, இங்கே யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னே தெரியலன்ற அளவுக்கு குழப்பங்களுக்கு ஆளாகி நிற்கிறீங்க. கும்பராசி அன்பர்கள் எப்பவுமே தெளிவாக சிந்திச்சு மற்றவர்களுக்கு ஐடியா கொடுப்பீங்க. நீங்கள் கொடுத்த ஐடியாவில் போனவங்க இன்றைக்கி ஸ்டாராக இருக்காங்க. நீங்கள் இது இப்படி தான் இருக்கும்னு கெஸ் பண்ணி சொன்னீங்கன்னா அதுவும் அப்படி தான் இருக்கும், கரெக்டாக இருக்கும். அவ்வளோ பர்ஃபெக்டாக இருந்து 10 பேருக்கு வழிகாட்டியாக இருந்த நீங்கள் இன்றைக்கி உங்களுடைய வழியில் அடியெடுத்து வைக்க தடுமாறக்கூடிய ஒரு நிலைமை. ஏன்னா வச்சதெல்லாமே ஃபெயிலியர் ஆகும் பொழுது அடுத்தது மட்டும் எந்த நம்பிக்கையில் எடுத்து நான் அடிய வைக்கிறதுன்ற அளவுக்கு பயம், பதட்டம், குழப்பம். உங்களுக்கு எதிரில் நின்று பேச யோசிக்கக்கூடியவங்க கூட இன்றைக்கி உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய நிலைமைக்கு நீங்கள் ஆளாயிட்டீங்க. அதனால் இந்த இடத்துல இந்த சனி பகவான் வக்கர நிலையே ஆகும் பொழுது அவர் அந்த இடத்துல செய்ய வேண்டிய வேலைக்கு ஆப்போசிட்டான வேலையை அவர் செய்ய போகிறார். அந்த ஆப்போசிட்டான வேலை உங்களுக்கு வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா இத்தனை நாளாக இருந்த நெகட்டிவ் பாதிப்புகளுக்கு எதிர்மறைவாக பாசிட்டிவ் நல்ல விஷயங்கள் உங்களை வந்து அடைய போகுது. அப்போது உங்கள் தொழில் ரீதியில் பெரும் வளர்ச்சி அடைய போகிறீங்க, முன்னேற்றங்களை உண்டாக்க போகிறீங்க, அதில் இருக்கக்கூடிய தடைகளை உடைக்க போகிறீங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய இடைஞ்சல்களை சரி செய்து அதை உங்களுக்கு சாதகமாக்க போகிறீங்க. அதுவும் வழக்கு சார்ந்த பிரச்சனைகளும் வரவு செலவு குடுக்கல் வாங்கல் ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் சரி செய்ய போகிறீங்க. இத்தனை நாளாக எந்த இடத்துல பணம் கொடுக்க முடியலையோ, எந்த இடத்துல பணம் வாங்கி அதை மேனேஜ்மெண்ட் பண்ண முடியலையோ, அது எல்லாத்தையும் அழகாக சரி செய்ய போகிறீங்க. கொடுத்த பணம் கைவந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக இது அமைய போகுது. ஃபைனான்ஸ் துறையில் இருக்கிறவங்க நிறைய பணம் கொடுத்து அதனாலையும் லாக் ஆகி பிளாக் ஆகி நிற்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய நீங்கள் அதிலிருந்து ரிலீஃப் ஆகி உங்களுக்கு கைக்கு வர வேண்டியது வந்து சேரக்கூடிய நிலைமைகள் உருவாக போகுது. அதிர்ஷ்டங்கள் வேலை செய்யக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது. இந்த ஜூலை 13 வரக்கூடிய நவம்பர் 11ஆம் தேதி வரைக்கும் இந்த வக்ர நிலை நீடிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கிறது. உங்களுக்கு ஒரு பெரும் அதிர்ஷ்டமாக நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அந்த காலகட்டங்களை நீங்கள் சரியாக பயன்படுத்தினீங்கன்னா தொழில் ரீதியில் ஒரு நல்ல இலக்கை நீங்கள் அடைய போகிறீங்க. புது தொழில் இன்னும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு சில முயற்சிகள் எடுத்து அதையும் உங்களுக்கு சாதகமாக்க போகிறீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரப்போகுது. வேலைகள் ரீதியில் ஒரு நல்ல மேன்மைகள் அடைய போகிறீங்க. ப்ரொமோஷன் வரைக்கும் மூவ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இந்த இடத்துல இருக்குது. என்றைக்கோ செய்த சில தவறுகள், மிஸ்டேக்ஸ் இன்றைக்கி வந்து உங்களை பாதிக்குது. ஏன்னா நீங்கள் தெரிஞ்சு செஞ்சீங்களோ தெரியாமல் செஞ்சீங்களோ, பட் அந்த மிஸ்டேக்ஸ் இப்போ வந்து உங்கள் வேலையவே ஒரு பாதிப்புகளை கொடுக்கறதுக்குண்டான இதனால் ஏதாவது பிரச்சனைகள் அடைஞ்சிருவோமோன்ற ஒரு பயம், இது எல்லாத்தையும் கொடுக்குற நிலைமைகள் இந்த இடத்துல உருவாகி இருக்குது. அப்போ இந்த நிலையிலிருந்து நீங்கள் மீண்டு வெளியில் வரணும், ஒரு சக்ஸஸ்ஃபுல் அடையணும்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த பாதிப்புகள் இப்போ இந்த சனி பகவானினுடைய வக்ர நிலையினால சரியாக போகுது. அப்போ உங்களுடைய முயற்சிகள் இன்னும் ஸ்ட்ராங் பண்ணுங்கள், ரிலீஃப் ஆக போகிறீங்க. ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. சம்பள ஊதிய உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இன்னும் சிலருக்கு பிடிக்காத வேலையெல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன், இடமாற்றங்கள் இருந்தால் நல்லா இருக்குமா நினச்சா வாய்ப்புகள் கிடைக்கும். பட் இடமாற்றங்கள் அடையிறதுக்கு முன்னாடி இன்னொரு இடத்துல வேலை வாய்ப்புகள் ஸ்ட்ராங் பண்ணிக்கிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு மூவ் பண்ணுங்கள். அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இதில் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அரசியல் சார்ந்த ரீதியில் ஒரு பெரும் மாற்றங்கள் பிறக்க போகுது. உயர்தர வளர்ச்சியை உண்டாக்க போகிறீங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் வரைக்கும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு சில அவார்ட் பெரிய லெவலில் ஒரு ரெக்கார்டை உண்டாக்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உருவாகும். மருத்துவத்துறையிலையும் அறிவியல் விஞ்ஞான சம்மந்தப்பட்ட துறைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு புது புது முயற்சிகள் கை கொடுக்கும். பெரிய லெவலில் சாதனையை உண்டாக்கக்கூடிய ஒரு காலமாக உங்களை கண்டு மற்றவங்க வியப்படையக்கூடிய ஒரு நிலை இந்த இடத்துல உருவாக போகுது. உங்களது வாழ்க்கையில் குறிப்பாக சொல்லணும்னா கும்பராசி அன்பர்கள், நீங்கள் பட்ட கஷ்டத்துக்குண்டான பலனை நீங்கள் அடைய போகிறீங்க. பெற்ற பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில் மாபெரும் மாற்றங்களை சந்திக்க போகிறீங்க. அவர்களது வாழ்க்கையில் நடந்த சில நல்ல நிகழ்ச்சிகளே அவங்களுக்கு பிரச்சனையாக மாறி இன்னைக்கு கோர்ட்டு கேஸு பிரச்சனை எல்லாமே சிக்கலாக இருக்கே நினச்சி வருத்தத்தில் இருந்த நீங்கள் அதை சரி செய்ய போகிறீங்க. ஒரு நல்ல இலக்கை நோக்கி பயணம் பண்ண போகிறீங்க. ஆக கல்வித்துறையிலையும் கலைத்துறையிலையும் சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு மிகச்சிறந்த மாற்றங்களும், கல்வித்துறையில் கும்பராசி அன்பர்களுக்கு தான் படித்த இடத்திலேயே வேலை வாய்ப்புகள் அமையக்கூடிய அமைவுகளும், வெளிநாடு வரைக்கும் போகக்கூடிய வாய்ப்புகளும் அமையக்கூடிய காலமாக இது இருக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா கும்பராசி அன்பர்களுக்கு புத்திர பாக்கியம், திருமணமாகி ரொம்ப நாளாக புத்திர பாக்கியம் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் அந்த புத்திர பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளாக அமையும். உங்களது ஆரோக்கிய ரீதியில் சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அதுவும் ஜாயின்ட்ஸ், ஜவ்வு, நரம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள். இன்னும் சிலருக்கு வந்து இந்த கழுத்து, பேக் கழுத்துலேருந்து அந்த முதுகு கிட்டத்தட்ட தண்டுவடம் வரைக்குமே, உங்களுக்கு இடுப்பு வரைக்குமே இந்த பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு இருக்கும். அந்த பிரச்சனைகள் ரொம்ப நாளாக நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்து எதுவுமே எனக்கு கை கொடுக்கல, என்னன்னே தெரியல, இதிலிருந்து மீண்டு வெளியில் வர முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். வரக்கூடிய காலகட்டங்களில் அது ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு ஒரு ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு காலமாக அது இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சிலருடைய வாழ்க்கையில் தான் இருக்கிற இடத்துலேருந்து இடமாற்றங்கள் அடையலாமா நாம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் இருக்கும். இடமாற்றங்களுக்கு இப்போ பெரும் அவசியம் ஒன்றும் இல்லை.
5ல் குரு கேட்டாலும் கிடைக்காது. 5ல் குரு இருக்கிறதுனால வாய்ப்பு அமைஞ்சு வேணால் இடமாற்றங்கள் பண்ணுங்க. பட் நீங்களாகவே இடம் மாறணும்னு நினச்சி மாற வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி நீங்கள் மாறணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துட்டு அதில் இருக்கக்கூடிய திசாபுத்திகளை பொறுத்து நீங்கள் முடிவு எடுக்கிறது நல்லது. மேற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்களுக்கு வண்டி வாகனங்களில் சற்று கவனத்துடன் செயல்படுங்க. அதே நேரத்தில் நீங்கள் புது முயற்சிகளில் பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி செய்யக்கூடிய விஷயங்களிலும் சற்று எச்சரிக்கையுடன் அவசரப்பட்டு எதுலேயும் இறங்கி செயல்பட வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாகவே இறங்கி செயல்படுவது நல்லது. அதையும் தாண்டி நீங்கள் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் என்னென்னா, நீங்கள் மற்றவர்களிடம் பேசும் பொழுதும் வாக்குறுதி கொடுக்கும் பொழுதும் சற்று யோசிச்சே கொடுங்க. அவசரப்பட்டு கொடுத்துட்டீங்கன்னா அதற்காக நீங்கள் சில நேரங்களில் நஷ்டமடைஞ்சு அதை செய்கிற மாதிரியான நிலைமை உருவாயிடும். அதனால் சிந்திச்சு செயல்படுவதே நல்லது. இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு வந்து தொழில் ரீதியிலையும் சரி, வேலை சார்ந்த ரீதியிலையும் சரி, குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் நல்லா போயிட்டு இருந்திருக்கும். திடீர்னு பார்த்தா சின்ன ஒரு விஷயத்தினால பெரிய லெவலில் சங்கடங்களாகி அதுவே பெரிய சங்கடத்தில் கொண்டு போய் விட்டுரும். இதனால் நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்களை மிஸ் பண்ணக்கூடிய நிலைமைகள் உருவாகிடும். அதனால் சற்று பொறுமையாகவும் நிதானமாகவும் சேர்க்கை சிநேகிதங்கள் ரீதியில் ஒரு லெவலுக்கு மேலே நீங்கள் அதை அட்வான்டேஜ் எடுத்துக்க வேண்டாம். அது உங்களுக்கு லிமிட்டாக இருக்கிற வரைக்கும் எல்லாமே நல்லாயிருக்கும். நீங்கள் உங்களுடைய கேரக்டர் என்னென்னா, மற்றவங்க கிட்ட நெருங்கிட்டீங்கன்னா அவங்களுக்காக வளைஞ்சி கொடுக்கக்கூடிய மனசு எப்போவுமே உங்களுக்கு அதிகம். அதனால் உங்கள் வேலைகள் சற்று பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குது. அதனால் கொஞ்சம் எதுலேயுமே லெவலாக இறங்கி உங்களுடைய வேலையில் முழு ஃபோக்கஸ், உங்கள் தொழில் ரீதியில் முழு ஃபோக்கஸ் பண்ணுங்கள். பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. கும்பராசி அன்பர்களுக்கு நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாம் கோச்சார ரீதியில் தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ரொம்ப அவசியம். அதில் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் ரொம்ப முக்கியம். இந்த குரு ப்ளஸ் சனி பகவானெல்லாம் எத்தனை பரல்களோடு இருக்கிறாங்கன்றது பொறுத்து பலன்கள் மாறுபடும். உங்களுடைய ஜாதகத்தில் இவங்க 3க்கு மேலே 4 5 6 7 எல்லாம் இருந்துட்டால் டாப் லெவலில் வேலை செய்யும், ஜாக்பாட் அடித்த மாதிரி ஒர்க் அவுட் ஆகும். அதுவே 4க்கு கீழே 3 2 1 0 ஆயிடுச்சுன்னா நெகட்டிவாக வேலை செய்யும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவெடுக்கிறது ஆகச்சிறந்ததாக இருக்கும். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுங்க. அது மாபெரும் மாற்றங்கள் உங்களுக்கு கொடுக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.